கடந்த ஒன்றாம் தேதி ஒரு வரலாறு காணாத பெருமழை, காற்றாற்று வெள்ளம், ஐம்பது சென்டிமீட்டருக்கு மேல் திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர் மாவட்டத்தில, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மழை பெய்திருக்கிறது. இதை யாரும் எதிர்பார்க்காத இயற்கை சீற்றம், இயற்கை பேரிடர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் மலை அடிவாரம் பகுதியில மலை சரிவு, நிலச்சரிவு, மண் சரிவு ஏற்பட்டு ஏழு பேர் புதையுண்டு உயிரிழந்திருக்கின்றனர். அந்த குடும்பங்களை சந்தித்து ஆறுதல் சொல்லிவிட்டு அவர்களுக்கு அடுத்த கட்ட நகர்வு, அவருடைய வாழ்வாதாரத்தை பற்றி அவரிடம் ஆலோசனை செய்திருக்கிறோம். இந்த அடிப்படையில சட்டப்பேரவையில நாளை மறுநாள் ஒன்பதாம் தேதி சட்டப்பேரவை கூட இருக்கிறது. அதில் கண்டிப்பாக சட்டப்பேரவை கவனத்திற்கும் மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கும் இந்த மாவட்ட அமைச்சர், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் ஏவா வேலு அவர்கள் கவனத்திற்கும் கொண்டு சென்று நிரந்தர தீர்வு இனி வரும் காலங்களில் இப்படி திடீரென்று ஐம்பது சென்டிமீட்டர் மழை பெய்வதோ, இயற்கை சீற்றம், பேரிடர் வந்தாலோ அந்த நாற்பதாயிரம் வீடுகளை எப்படி பாதுகாக்கப் போகிறோம், காப்பாற்றப் போகிறோம், குறைந்தபட்சம் அவர்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். இந்த அடிப்படையில தொலைநோக்கு திட்டத்தை தமிழ்நாடு அரசு தீட்டுவதற்கான ஆலோசனையை வழங்கியிருக்கிறோம். பேரிடர்ல இந்த துயரமான சம்பவத்துல அரசியல் பேசக்கூடாது, அரசியல் செய்யக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவா இருக்கும். அதுதான் நமக்குரிய மாண்பும் கூட.